ரசிகர்களால் வைப் மன்னன் அப்படின்னு அழைக்கப்படும் விஜய் ஆண்டனி அவர்கள் நிறைய ஒரு மோட்டிவேஷ்னர் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேருடைய வாழ்க்கையில் இவருடைய ஸ்பீச், இவருடைய டாக் வந்து மோட்டிவேஷ்னலாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ சமீபத்தில் அவர் வந்து பெண் குழந்தைங்களுக்கு ஒரு அட்வைஸ் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது லேட் மேரேஜ் பண்ணுங்க. லேட் மேரேஜ்னால் ரொம்ப லேட் இல்லை. அவர் சொன்னது வந்து எப்படின்னா, கொஞ்சம் தள்ளி பண்ணுங்க. பொண்ணுங்க ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் ரூம் உள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இருபத்தி ஒரு வயசில் கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க. நல்லவனா தகுதியாக இருந்தால் சரி, அப்படி நல்லவனா இல்லாமல் இருந்தால் இதுதான் வாழ்க்கைன்னு புரிஞ்சிக்கவே பத்து வருஷம் ஓடிரும். காலேஜ் முடிச்சுட்டு கொஞ்ச நாள் வேலை பாருங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசில் கல்யாணம் பண்ணுங்க. பசங்களும் உடனே கல்யாணம் பண்ணிக்காதீங்க. முப்பது வயசு சூப்பர். அது வரைக்கும் மனிதர்களை புரிஞ்சுக்கோங்க, அவங்க மனநிலையை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ். அதுவும் இந்த காலத்து இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு சூப்பரான ஒரு அட்வைஸே வந்து அவர் சொல்லியிருந்தார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.